கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிற வழியில் இடையில கொச்சி கடையில் இந்த பூக்கண்டு கடையை பார்த்தேன் நான். உண்மையான பூ தான் வாங்கிட்டு போகலாம், அழகாக இருக்கேன்னு சொல்லி கடைக்குள்ளே போனால் இதெல்லாம் உண்மையான பூக்கள் இல்லை, இமிட்டேஷனாக இருந்தது. ஃப்ளோ வாசலில் வைக்கக்கூடிய மாதிரி பூக்கள். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிட்ட போய் பார்க்கும் வரைக்கும் எங்களுக்கு அது ஃபேக்கண்டே தெரியாது, உண்மையான பூக்களாக தான் இருக்கும் என்று நினச்சி தான் போனாங்க. போனால் பாருங்கள் எவ்வளோ ரியலாக இருக்குன்னு சொல்லி. இதில் சின்ன சின்ன வாசுகள் மாதிரி எல்லாம் இருந்தது. இப்போ டேபிள் டொப்பில் வைக்கக்கூடிய மாதிரி அந்த வாட்டர் ஃபவுண்டன் எல்லாம் இருந்தது. ஆனால் வாட்டர் ஃபவுண்டன்டா தண்ணி ஊற்றி வைக்க வேணுமென்ற அவசியம் இல்லை, அதில் வந்து தண்ணி ஊற்ற இயலாது. லைட்டிங் சிஸ்டம் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது வந்து ரெஜி ஃபார்மில் செஞ்ச வாட்டர் ஃபவுண்டன். இப்போ வீடுகளுக்கு சின்ன ஹோலில் வைக்கலாம், சின்ன ஒரு மேசையில் வைக்கலாம், ஒரு ஆஃபீஸில் வைக்கலாம். அப்படி உங்களோட வீட்டை அழகுபடுத்துறதுக்கு ஏற்ற பொருட்கள் தான் இந்த பொருட்கள்.
ஓ.